நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காளான் பிரியாணி மற்றும் காளான் மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு முறைப்படி தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம போடுற மசாலா ஐட்டத்தை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அந்த மசாலா ஐட்டத்தை வந்து நாங்கள் இவ்வளோ போடுறோம், அவ்வளோ வந்து நீங்களும் போடுங்க அப்படின்னு மட்டும் நாங்கள் சொல்லலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நம்ம டேஸ்ட் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் இவ்வளோ போட்டோம் நீங்களும் அவ்வளோ போடுங்க, அதே மாதிரி ரெசிபி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வரவே வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் ஊற்றுற தண்ணி முத கொண்டு அந்த டேஸ்ட்டுக்கான மாறுபாடுகள் வந்து கொடுக்கும். அதனால் வந்து உங்களுக்கு எப்படி டேஸ்ட் இருக்கோ அந்த மாதிரி மட்டும் யூஸ் பண்ணிங்க. மசாலாவை மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்க, இதெல்லாம் இருந்தால் போதும் அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸுக்காக மட்டும்தான் சொல்கிறோம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா சில அளவுகள் மட்டும் சொல்லியிருப்போம், அந்த அளவுகளை மட்டும் மெயின்டைன் பண்ணால் போதுமானது. நண்பர்களே, இப்போ காளான் பிரியாணி மற்றும் காளான் மசாலாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டு தொடர்ந்து நம்ம எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்:
மொட்டு காளான் ஒரு பாக்கெட்,
சிப்பி காளான் ஒரு பாக்கெட், கரம் மசாலா,
பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, முட்டை, கறி வெங்காயம் அதாவது பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் அதாவது நாட்டு வெங்காயம், கடலை எண்ணெய், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, வரமிளகாய், பச்சை மிளகாய், பிரியாணி இலை செட்டு, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, தயிர்.
ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறோம். அதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா கொஞ்சம் சாப்பாடு நல்லா வரும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து அரிசி எடுத்து நம்ம களைஞ்சி ஊற வச்சுக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு எல்லாம் தோல் உரித்து வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் இல்லை நம்ம அவுட்டோரில் செய்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம மூட்டை பூச்சி கொல்றதுக்கு நவீன இயந்திரம் மாதிரி நம்ம அரைக்கிறதுக்குன்னு ஒரு நவீன இயந்திரம் வச்சுருக்கிறோம். அதில் போட்டு எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம பெரிய வெங்காயத்தை வந்து எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கலாம். அந்த பெரிய வெங்காயம் நறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்ததுன்னா திரும்ப வந்து அதை நீங்கள் கையால் வந்து உடச்சி வந்து தனித்தனியாக போகிற மாதிரி பண்ணிக்கிங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக ஸ்லைஸ் போட்டு அதையும் அந்த பிளேட்டில் ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டு அதை நம்ம நெட்டு வாக்கில் ரெண்டு ரெண்டாக மட்டும் கட் பண்ணி போட்டால் போதும். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வைக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம். அதனால் வந்து ஒரு 2 டம்ளர் அதுக்கு மேலே வந்து சமைக்கிற மாதிரி நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டோம். அந்த குக்கரில் பார்த்திங்கன்னா தண்ணி இருந்ததுன்னா அந்த அனலில் வச்சு கொஞ்சம் தண்ணி இல்லாத மாதிரி ட்ரை பண்ணிங்க. அப்படி தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் நேரடியாக வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நமக்கு தேவைக்கு கூட கொஞ்சம் நிறையவே ஊற்றுங்க.
நம்ம சேர்க்குற எண்ணெய் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரலும் கடலை எண்ணெயாக இருக்கிறது பெட்ரு. நம்ம எதுவும் ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணால் அது டேஸ்ட் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதனால் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெய் கொதிக்கிற வரலும் நம்ம வெயிட் பண்ணோம். அப்புறம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணெய் கொதிச்சோடனே
ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணியிருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த இடத்துலேயே வந்து நம்ம தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் புளிப்பு சுவை வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி பண்ணி இந்த இடத்துலேயே சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயத்தை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் வந்து நல்லா வணங்குற வரையிலும் நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டோம்னா வந்து ஒரு பக்கம் தீஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். ஃப்ளேம் வந்து கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும்.
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி இலை செட்டில் பார்த்திங்கன்னா பூ இருக்கும். அந்த பூ வந்து இப்போயே ஆட் பண்ணிக்கலாம். அந்த இலை மட்டும் போடக்கூடாது, பூவை மட்டும் இப்போயே போட்டுக்கலாம். பொறுமையாக நம்ம வெங்காயத்தை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தொடர்ந்து வணங்கிட்டே இருக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த பதத்துக்கு நம்ம வணங்கினோடனே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ளஸ் அதோட பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுக்கா போட்டு நாம் திரும்பவும் வணக்க ஆரம்பிச்சிடலாம். ஃப்ளேம் வந்து லோவில் இருக்கிற மாதிரியே பார்த்துங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு மீடியமாக நம்ம வதக்கிட்டே இருக்கலாம். வாசம் மாறினோடனே நம்ம அதை ஓரளவுக்கு நமக்கே ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம பார்க்குறப்பே நல்லா தெரியுது நல்லா வதங்கிருச்சு அப்படிங்கிறத. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி இலை செட்டில் இருக்கிற அந்த இலையெல்லாம் இப்போ வந்து ஆட் பண்ணிடலாம். புதினா கொத்தமல்லி போடலாம். வேணும்னா கருவேப்பிலை யூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கருவேப்பிலை போட்டிங்கன்னா அது ஒரு வாசம் வரும், பிரியாணி ஒரு வாசம் வரும். அதனால் வந்து தேவைப்பட்டால் கருவேப்பிலை போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க.
ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. அப்படின்னா தான் அடி பிடிக்காத மாதிரி இருக்கும். இப்போ நம்ம போட்ட பொருட்கள்லாம் ஓரளவுக்கு நல்லா வேகிற அளவுக்கு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் அது கூட வந்து ஆட் பண்ணி நல்லா ஓரளவுக்கு கிண்டி விட்டு வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் தக்காளி நல்லா வேகிறதுக்குள்ளார பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி போய் களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அடுப்பில் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. உடனே பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மொட்டு காளான் வந்து அதனோட சேர்த்திக்கலாம். இந்த மொட்டு காளான் பாதி வந்து வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி மசாலா வந்து கொஞ்சம் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அரிசிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாக போட்டு மற்ற மசாலா, அதாவது கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள் அதெல்லாம் வந்து கம்மியாக போடுங்க. பிரியாணி மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக போடுங்க. மசாலாலாம் ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு கல்லுப்பு போட்டுங்க. கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, பார்த்துட்டு திரும்ப கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதுவரையிலும் பார்த்திங்கன்னா தண்ணியே ஊற்றலை, எல்லாமே வந்து எண்ணெயிலே தான் வந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம். அதனால் வந்து நம்ம அதே டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ளேமை கொஞ்சம் அதிகம் பண்ணி அந்த தண்ணி வந்து லைட்டாக கொதிக்கிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். லைட்டாக கொதி வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சோண்டு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம எந்தெந்த மசாலா பற்றிலையோ உப்பு பற்றிலையோ காரம் பற்றிலையோ எல்லாமே இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறது, முன்னாடியே வந்து அதிகமாக போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஸ்டார்டிங்லேயே உப்பு காரம் அதிகமாக நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா சப்போஸ் இப்போ அதிகமாக இருந்தால் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, நம்ம செஞ்சதே வேஸ்ட் ஆயிரும். அதனால் வந்து ஸ்டார்டிங்கில் கம்மியாக போட்டுங்க. லைட்டாக கொதி வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம களைஞ்சி வச்சுருக்கிற அரிசியும் அது கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக ஃபுல்லாக நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுறலாம்.
அரிசியை சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடி விசிலை போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 விசில் வரலாம் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளார பார்த்திங்கன்னா நம்ம காளான் மசாலுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணலாம். காளான் மசாலுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் நறுக்கலான்ட்டு நறுக்கிட்டு இருக்கேன். அதுங்காட்டியும் பார்த்திங்கன்னா 2 விசில் வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை கீழே இறக்கி வச்சுட்டு விசில்லாம் எதுவும் கழட்டாத விசில் வந்து வெயிட்டோடையே இருக்கட்டும். அப்படின்னா தான் வந்து நல்லா வந்து வெந்து கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி ஆகும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் வேக்காட்டிலே வந்து இருக்கும். அதனால் வந்து விசிலை பிடுங்காதீங்க, ஃபுல்லாக அதுவே ஆவியாகி வெளியே வர வரையிலும் நாம் வெயிட் பண்ணி ஆகணும். அதுக்குள்ளே நம்ம வந்து காளான் வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். அப்போ அது இதுவும் ஈக்குவல் ஆயிரும் நம்ம சாப்பிட்ற டைமுக்கு.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா காளான் மசாலா ரெடி பண்ணலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலியில் ஒரு மீடியமாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயிற வரலும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டு போட்டு பொன்னிறமாக வர வரலும் நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் ஆட் பண்ணி வதக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நல்லா வதங்கணும் அப்படிங்கிறதில்ல, ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து அது கூட சேர்த்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரலும் நம்ம வந்து வதக்கலாம். ஸ்டவ்வு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னு பார்த்திங்கன்னா நம்ம வதக்கங்காட்டியும் ஒரு பக்கம் கருகுன மாதிரி ஆயிரும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தொடர்ந்து கண்டினியூஸாக வதக்கிக்கிட்டே இருக்கலாம். நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் அது கூட சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு தேவையான அளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கல்லுப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறம் அதே மீடியம் ஃப்ளேமில் 1 or 2 minutes நல்லா இன்னும் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ பார்த்தோம்னா தக்காளி இருக்கிற தண்ணிலாம் சுண்டி ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ பார்த்தா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிப்பி காளானை வந்து சேர்த்துக்கலாம். சிப்பி காளானை ஒரு பெரட்டு பெரட்டினதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, கறி மசாலா, லைட்டாக வந்து நம்ம வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 or 3 minutes அப்படியே வச்சுருக்கலாம். மூடி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் தான் இருக்குது. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு எல்லாம் போட்டுக்கலாம். உப்பு, காரம், இன்னும் மல்லித்தூள் வேணுமோ எது பத்துலையோ இந்த சமயத்தில் வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
தண்ணி நல்லா சுண்டி மாவு பதம் வர வரையிலும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருந்தால் போதும். கண்டினியூஸாக கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா பார்த்திங்கன்னா காளான் வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் கேப் விட்டு கேப் விட்டு தேவையானப்போ அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டால் போதும்.
இப்போ பார்த்தோம்னா தண்ணி நல்லா சுண்டி அடி பிடிக்கிற அளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நமக்கு தேவைன்னா இப்படியே இறக்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா கூட வேணும் அப்படின்னா ஒரு 2 முட்டை இல்லைன்னா 3 முட்டையை வந்து உடச்சி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ட்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஃப்ளேம் பார்த்திங்கன்னா உங்களால் எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம முட்டை இந்த கிரேவியில் மட்டும்தான் வதங்குது. அதனால் வந்து கொஞ்சம் வச்சாலும் அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து முடிஞ்ச வரலும் எவ்வளோ கம்மியாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக வச்சு தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா முட்டையும் காளானும் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு உப்புமா பதத்தில் வந்த உடனே நம்ம தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்து நம்ம இறக்கிடலாம். அடுத்ததாக ஒரு கப் தயிர் எடுத்துக்கிட்டு அதில் பொடி பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். தயிரும் வெங்காயமும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நமக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தனியாக வச்சிடலாம். இதுக்கிடையில் பார்த்தோம்னா நம்ம குக்கரில் இருக்கிற ப்ரெஷர் ஃபுல்லாகவே வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ குக்கர் வந்து விசில் பிடுங்கிட்டு நம்ம ஓப்பன் பண்ணோம்னா இப்படி தான் இருக்கும். இந்த கண்டிஷனில் அப்படியே நம்ம பரிமாறக்கூடாது. ஒரு கரண்டி எடுத்து ஓரத்துலேருந்து நல்லா கிளறி விடணும். நடுவுலேருந்து கிளறினீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் ஓரத்துலேருந்து பாருங்கள், இது மாதிரி ஓரத்துலேருந்து நல்லா கிளறி விட்டு நம்ம பரிமாறி சாப்பிட்லாம். இப்போ நமக்கு பார்த்தோம்னா காளான் பிரியாணி ரெடி, காளான் மசாலும் ரெடி, தயிர் ரைத்தா அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்லாம் வாங்க. எல்லாமே நல்லா ஃபுல்லாக சூடாகிறதுனால வந்து சாப்பிட முடியல. அப்படியே மெதுவாக ஆற வச்சு வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம்.